Aadiperukku ஏன் கொண்டாடப்படுகிறது? ஆடி மாதம் 18ஆம் நாள் வரும் ஆடிப்பெருக்கு 2025இல் august 3 ஞாயிற்றுக்கிழமை அன்று கொண்டாடப்படுகிறது. விழாவின் முக்கியத்துவம்: 18ஆம் பெருக்கு ஆற்றில் நீர் பெருக்கெடுக்கும் நாள். இந்த நாளில் குறிப்பாக காவேரி ஆற்றுக்கு நன்றி செலுத்தும் நாள். நீர்தான் வாழ்வின் ஆதாரம் என்பதால் மக்கள் நீரையும் அன்னையையும் அம்மன் சக்தியை வழிபடுகிறார்கள். மழை காலத்தில் ஆறுகள் நிரம்பும் போது விவசாயம் செழிக்க மக்கள் வாழ்வின் வளமும் நாட்டின் நலனும் வேண்டுகிறார்கள். பெண்களின் பங்கு. பெண்கள் மிக முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். அம்மன் வழிபாடு, திருமண வாழ்வின் வளம், குடும்ப நலன் அனைத்தும் இதில் அடங்கும். ஆடிப்பெருக்கு வழிபாடுகள். 1. ஆற்றங்கரை பூஜை. பூக்கள், மஞ்சள் நீர், அரிசி, தேங்காய், விளக்குகள் கொண்டு நீருக்கு நிவேதனம். 2. தீர்த்த ஸ்நானம். புண்ணியத்திற்காக ஆற்றில் நீராடல். முளைப்பாரி நவதானியம். மண் குடங்களில் 9 தானியங்களை பெண்கள் முளைத்து ஊர்வலமாக எடுத்துச் சென்று பின்னர் ஆற்றில் விடுகிறார்கள்.